Hi friends, Eid Mubarak நல்வாழ்த்துக்கள். என்னம்மா ஈத் முடிஞ்சு 2 நாள் ஆகுது, இப்போ போய் விஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தாங்க எங்கள் கைக்கு ஈத் பிரியாணி கிடச்சிது. இது எங்கள் ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் கோலிக் வந்து அவங்களுக்கு கொடுத்து விட்ட பிரியாணி. அவங்க வீட்டில் ஈத்காக 2 டேஸ்க்கு வந்து பிரியாணி செய்வாங்களாம். ரெண்டாவது நாள் பிரியாணி எங்களுக்கு கிடச்சிது. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. Mutton biryani, chicken 65, raita, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் தால்ச்சா கொடுத்துருந்தாங்க. ஸ்பைசஸ் எல்லாமே மைல்டாகவும் டேஸ்ட் சூப்பராகவும் இருந்துச்சுங்க. யாரெல்லாம் ஈத்துக்கு பிரியாணி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிஃபோர் மேரேஜ் வந்து இந்த மாதிரி முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அப்படின்றதுனால இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் எனக்கு கிடைக்கவே இல்லைங்க முஸ்லீம் பிரியாணி சாப்பிட்றதுக்கு. பட் இப்போ எனக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. யாருக்கெல்லாம் பிரியாணி ஃபேவரட் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஈத்துக்கு யார் வீட்டுலலாம் பிரியாணி கிடைச்சிது, யாருக்கெல்லாம் நீங்கள் பிரியாணி ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் பாப்பா உங்களுக்கும் ஒரு வா கொடுக்குறாங்க, நீங்களும் என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ வந்து எங்கள் பாப்பா எடுத்த கிளிப்பிங்க. எப்படி எடுத்தாங்கன்னே தெரியல. நாங்கள் ட்ராய்பேடில் வச்சுட்டு இருக்கக்குள்ள அவங்க கிளிக் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.